ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த பாடப்பகுதியோட நமக்கு ஆறாம் வகுப்புக்கான இலக்கண பகுதி முடியுது. அடுத்த வகுப்பில் நம்ம ஏழாம் வகுப்புலேருந்து நம்ம சந்திப்போம். இப்போது இயல் மூன்றில் மூன்றாம் பருவத்தில் ஆறாம் வகுப்பும் மூன்றாம் பருவத்தில் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து அணி இலக்கணம். அணி இலக்கணம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. எதிலுமே அழகை காண விரும்புவது வந்து மனிதர்களோட இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் அழ அழகாக இருக்கோ இல்லையோ நம்ம அதை வந்து அழகாக அதை யோசித்து அதை பார்க்க விரும்புவது மனிதர்களோட இயல்பு. நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறோம், அணிகலன்களால் இல்லைன்னா மேக்கப்ஸ் ஏதாவது. அதுபோல் கவிஞர்கள் என்ன செய்கிறாங்க, கவிஞர்கள் தங்கள் கற்பனை இமேஜினேஷன் திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களில் அழகை சேர்க்கின்றனர். இந்த லைன் தான். கவிஞர்கள் வந்து அவங்களோட கற்பனை திறத்தாலும் புலமையாலும் என்ன செய்கிறாங்க, அவங்க எழுதுகிற பாடல்கள் வந்து பிளாங்காக இல்லாமல் அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது தான் அணி இலக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இலக்கணத்துக்கும் அடுத்த கட்டத்தில் போகுது. அழகுக்காக, அணினாலே அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. அணினா என்னது, அழகு. அணிகலன்கள் எதுக்காக போட்டுக்கிறாங்க, அழகுக்காக. மேலும் அழகுக்கு அழகு சேர்ப்பது, அதை தான் அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். இதை வந்து கொஸ்டினிங் ஏரியா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன் மார்க்னு போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், கவிஞர்கள் தமது கருத்தை வந்து சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அதே பாயிண்ட் தான் அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை வந்து சுவைப்பட கூறுவதும் அணி தான். மருந்து வந்து கச கசக்கிற மாதிரி இருந்தாலும் அதை என்ன செய்கிறாங்க, தேனில் கலந்து கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி திட்டினாலும் இந்த மாதிரி ஒரு சுவைப்பட திட்டினா அது என்ன தெரியுது, புலவர்கள் சொன்னாலும் அரசர்களுக்கு கோபம் வருவதில்லை. ஸோ அதனால் இந்த அணிகலன் அணி இலக்கணத்தெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கே ரெண்டே ரெண்டு அணிகள் வந்து உங்களுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க பாடப்பகுதியாக. ஆறாம் வகுப்பை பொறுத்த மட்டும் இயல்பு நவிற்சி அணி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. இயல்பு உயர்வு, இயல்புனா நார்மல், உயர்வு உயர்வுனா கொஞ்சம் ஹையர் லெவலில் சொல்கிறது, மிகைப்படுத்தி சொல்கிறது தான் உயர்வு நவி நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணிக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தன்மை நவிற்சி அணி. தன்மையாக சொல்கிறது, தன்மையாக இருக்கான் பாரு அவன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அடக்கமாக இருக்கான், தன்மையாக இருக்கான், தன்மையாக பேசுகிறான், பேசுகிறாப்புல அப்படின்னு. அதான் இயல்பு, இயல்பாக இருக்காங்க. இயல்பு நவிற்சி அணினா ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே, அதை உள்ளது உள்ளபடியே அழகோட சொல்கிறது தான். உள்ள இருக்கிறபடியே என்ன சொ சொல்கிறது, அழகுடன் சொல்வது தான் இயல்பு நவிற்சி அணி. ரொம்ப எளிமையானதாக சொல்கிறாங்க. இதில் ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மா ப மாடும் ப பசுவும் ஒரு கன்றும் துள்ளி குதிக்குது. இதை வந்து புலவர் பார்க்குறாரு. உடனே தேசி கவிமணி தேசிக விநாயகனார் பார்த்துட்டாரு இந்த பிக்சரை. இந்த மாதிரி ஒரு சீனரியை. உடனே பாட ஆரம்பிச்சிட்டார். என்னென்னு, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி அழகு பட என்ன செய்கிறாரு, இந்த பாடலை வந்து பாடி முடிக்கிறாரு. பசுவும் கன்றும் வந்து ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடு வந்து இயல்பானது ஒன்று. ஆனால் அதை வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அணி இலக்கணத்தை அழகுடன் சொல்கிறாங்க இல்லையா ஒரு பாடலோட, அது வந்து இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, தோட்டத்தில் பசு மேயுது, துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அந்த ரைமிங்கோட சொல்கிறாங்க பாருங்க. அம்மா என்குது வெள்ளை பசு, அந்த பசு கன்றுக்குட்டி கன்றுக்குட்டி கன்றுக்குட்டின்னு முடியுது பாருங்க. வெள்ளை பசு வெள்ளை பசு வெள்ளை பசு ரிப்பிட்டேஷன் வருது பாருங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுகை மோனையெல்லாம் இதில் வரும். ஸோ டீட்டெயிலாக நம்ம அதுக்கு போக வேண்டாம். அந்த மாதிரி அழகுடன் அந்த பாடலை வந்து சொல்லி முடிக்கிறார் இல்லையா, அது வந்து தன்மை நவிற்சி அணி, இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க தே கவிமணி தேசிக விநாயகனார். நெக்ஸ்ட் உயர்வு நவிற்சி அணினா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. இயல்பை வந்து இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது தான் என்னது, உயர்வு நவிற்சி அணி. நார்மலாக ஒருத்தவங்க தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க, ஆஹா எவ்வளோ அழகாக குடிக்கிறாங்க இப்போ தண்ணி குடிக்கிறதுல என்ன அழகு வந்திருக்கு, அது சாதாரண விஷயந்தான். அந்த மாதிரி இயல்பை வந்து மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. இங்கே பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு தாய் வந்து தாலாட்டு பாடுறாங்க. என்னன்னா, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. பாடி அழைத்தா பாதாள கங்கை வந்துருமா? வராது. இருந்தாலும் குளிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க அந்த குழந்தைய. அதை தான் இவ்வளோ சொல்கிறாங்க. குளிர்நீரில் கு குளிர் நீரில் குளித்தால் குளிர் அடிக்கும், வெந்நீரில் குளித்தா கருத்து போயிடுவ, அதனால் ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, ஆகாச கங்கை வானத்தில் உள்ள கங்கையை கூப்பிட்டா அனல் அடிக்கும், உறைஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு பாதாள கங்கை பூமியில் இருக்கிற கங்கையை, கங்கை நதி நம்ம இப்போ எப்போதும் நார்மலான ரிவர் வாட்டர் தான், அதை வந்து உன் பாடி அழைத்தார் உன் தாத்தா. தண்ணியில் தண்ணியை வந்து இவ்வளோ மிகைப்படுத்தி உயர்த்தி சொல்கிறதுனால இது வந்து எனது உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடம் முடிவடையுது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொன்று கற்பவை கற்ற பெண்ணு ஒரு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு பாடல் ஒன்று கொடுத்து அது அணியை குறிப்பிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு சக்கரம் நூறு வண்டி, அழகாய் ரயில் வண்டி, மாடு கன்று இல்லாமத்தான் மாயமாத்தான் ஓடுது, உப்பு பாரம் ஏற்றும் வண்டி, உப்பிலிப்பாளையம் போகும் வண்டி. இது வந்து இயல்பு நவிற்சி அணி தான். ஆறு சக்கரம் நூறு வண்டி, நார்மலாக இருக்கிற விஷயத்த அப்படியே சொல்லியிருக்காங்க அழகோட. ஒரு ட்ரெயின் ஓடுது போகுது ட்ராக்லங்கிறத இப்படி பாடியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது ரொம்ப எளிமையான பாடப்பகுதி தான். இதில் கொஸ்டினிங் ஏரியா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடல் ஏதாவது குறள் கொடுத்துட்டு அவங்க கேட்பாங்க. மேக்ஸிமம் வந்து இயல்பு நவிற்சி அணினா இது ஹையர் கிளாஸ் லெவலில் தான் இருக்கும். ஆறாம் வகுப்பு தரத்தில் அணினா என்ன அழகு அந்த மாதிரி கேட்டாலும் கேட்கலாம். Thank you friends. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் கிராமர்லேருந்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.